காலையில் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு பரசுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறாரு. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா பரசு நிறைய ஆளுகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அப்போ மேலே மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாமே அளந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பரசு வந்து அண்ணாமலை கிட்ட கேட்குறாரு, என்னப்பா திடீர்னு காலையிலேயே ஃபோன் பண்ணி இன்ஜினியரிங் வேலை வர சொன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, ஆமாப்பா மேலே மொட்டை மாடியில் ஒரு ரூம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அவர் ஃப்ரெண்ட் இருந்துட்டு என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லப்பா 3 பசங்களுக்கு 3 ரூம் வேணுமல்ல, எப்போ பாரு ஒரே பிரச்சனையா இருக்கு, பேசாம இங்கே ரூம் எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ரூம்ல இருந்துக்குவாங்கல்ல, அதுக்கு தான் இன்ஜினியரிங் எல்லாம் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டால் அவரோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, ஆமாப்பா பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரூம் எடுத்து கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, அதுதான் இடம் இருக்குல்ல, ஒரு ரூம் எடுக்கல என்ன ப்ராப்ளம் ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அங்கே வந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் அளந்து பார்த்துட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ரூம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ அண்ணாமலை இருந்துட்டு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்தவங்க பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ஆகுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு சரிங்க நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு பரசு கேட்குறாரு, என்னப்பா 5 லட்சம் ஆகும்னு சொல்கிறாங்க, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்படியும் பண்ணித்தான் ஆகணும், ரூம் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, மேலே ரூம் எடுக்கணும் விஜயா, 5 லட்சம் ஆகும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ விஜயா இருந்துட்டு என்னங்க 5 லட்சம் ஆகுமா, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்ன பண்றது, ரூம் எடுத்து தான் ஆகணும், நீ வீட்டு பத்திரத்தை கொடு, அதை அடமானம் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சலாக வருது. இந்த முத்துவும் மீனாவும் ரூம் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் படுத்துக்கிட்டு எப்படியாவது இதுகளை வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணுனா இந்த அங்கிள் என்ன இப்படி பண்றாரு, இவங்களுக்கு ரூம் மட்டும் கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்கேயே இவங்க டேரா போட்டுருவாங்க, இந்த முத்து மட்டும் இங்கேயே இருந்தா அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பான், பத்தாதுக்கு நம்மளோட விஷயத்தையும் இவன் கண்டுபிடிச்சிருவானே அப்படின்னு சொல்லி எரிச்சலோட நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொன்னதை கேட்டு பயங்கரமாக கோவத்தோட நின்றுட்டு இருக்காங்க. என்னங்க பேசுறீங்க, இவங்களுக்கு ரூம் கட்டுறதுக்காக நான் என் வீட்டு பத்திரத்தை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, நீ என்ன பேச்சு பேசுற, தானே அவங்களுக்குன்னு சொல்ற, ஆளுக்கு ஒரு ரூம் வேணும், 2 பேத்துக்கு இருக்கு, இனி ஒருத்தருக்கு எடுக்கிறோம், அவ்வளோதானே, எப்படி இருந்தாலும் ஒரு ரூம் எடுத்து தான் ஆகணும், நீ பத்திரத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பத்திரகாளியாட்ட ஆடுறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் எல்லாம் பத்திரத்தை கொடுக்க முடியாது, ஏன் அப்பா எனக்காக கொடுத்த வீடு இது, அந்த வீட்டு பத்திரத்தையெல்லாம் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. ஆனால் அண்ணாமலை எவ்வளவோ சொல்லி பார்த்து விஜயா பார்த்தீங்கன்னா பத்திரத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே விஜயா சொன்னதை கேட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்காங்க. இப்போதான் நமக்கு நிம்மதியாக இருக்கு, இந்த அங்கிள் எப்படியாவது இவங்களுக்கு ரூம் கட்டி கொடுத்துருவாரேன்னு சொல்லி நம்மளும் கவலைப்பட்டுட்டு இருந்தோம், நல்லதா போச்சு ஆண்டி அந்த பத்திரத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு நிற்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் அண்ணாமலை ஹாலில் வந்துட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே வந்து முத்து இருந்துட்டு, அப்பா உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, மேலே ரூம் கட்ட முடியலன்னு ரொம்ப வேதனையா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஆமாப்பா மேலே ஒரு ரூம் எடுத்துட்டோம் அப்படின்னா நீயும் மீனாவும் அங்கே நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி நினச்ச, ஆனால் அந்த விஜயா பாரு இப்படி பேசிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாரு. அண்ணாமலை இப்படி கவலைப்படுறத பார்த்து மீனாக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்ப அண்ணாமலையும் முத்துவும் பேசிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்தீங்கன்னா விஜயா, ரோஹிணி, மனோஜ் எல்லாருமே ஹாலுக்கு வராங்க.
அப்போ முத்து சொல்கிறாரு, விடுப்பா, எங்களுக்கு ஒன்றும் ரூம் தேவையில்லை, மற்றவங்கள மாதிரி ரூமுக்காக நானும் மீனாவும் ஒன்றும் அலைய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, டேய் என்னடா யாருடா இப்போ ரூமுக்கு கலையிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்னடா ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறது நீ தானே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஆனால் இங்கே ரோகிணி இருந்துட்டு, ஏன் நீங்களும் தானே ரூம் வேணும்னு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும் இருந்துட்டு, நாங்களும் எப்பவுமே ரூம் வேணும்னு சொல்லி ஆசைப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, போதும் நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்து சத்தம் போடுறாரு. பாத்தியா இப்போ உனக்கு நிம்மதியாக இருக்கா? இப்படி ரூம் பிரச்சனை வீட்டுக்குள்ளே வர வேண்டாம்னு சொல்லி தான் மேலே ரூம் எடுக்கலாம்னு சொன்னேன், அப்போ வீட்டு பத்திரத்தை நீ அதுக்கு தரமாட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பேசின டைலாக்கே பேசிட்டு இருக்காங்க. இல்லைங்க, எங்கள் அப்பா எனக்காக கொடுத்த வீடு, நான் இந்த வீட்டு பத்திரத்தை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா மீனாவை பார்த்து, ஏன் இந்த மகாராணினால ரூம் இல்லாமல் இருக்க முடியாதாமாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா இருந்துட்டு, எதுக்கத்தான் இப்போ தேவையில்லாமல் பேசுறீங்க, நானா ரூம் கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி, பார்த்து அத்தை அவங்க இதுக்கும் ஏதாவது சவால் போட்டுற போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்டு மனோஜ் விஜயாவும் பார்த்தீங்கன்னா மீனாவை நக்கலா பார்த்து சிரிக்கிறாங்க. அதை பார்த்தா மீனா பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு, ஆமா மாமா நான் இப்போ சொல்ற கேட்டுக்கோங்க, இதே வீட்டில் மேலே மொட்டை மாடியில் நாங்கள் ரூமு கட்டுறோம். ஆமா மாமா, என் புருஷன் சுயமாக சம்பாரிச்ச காசுல மேலே நாங்கள் ரூம் கட்டத்தான் போறோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்றாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட அண்ணாமலையே பார்த்தீங்கன்னா அப்படியே தகச்சு போய் நிற்கிறாரு. மீனா இப்படி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காத ரோஹிணியும் விஜயா மனோஜ் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே முத்து பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாரு. என்ன இந்த மீனா இவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாய் விட்டுருக்கா, இந்த பார்லர் அம்மா ஏற்றி விடுதுன்னு தெரியாம இந்த மீனா என்ன இப்படி வாயை கொடுத்துட்டாளே, நாமளே சுயமா சம்பாரிச்சு 5 லட்ச ரூபாய் ரெடி பண்ணி மேலே ரூம் கட்டணுமா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியா நின்றுட்டு இருக்காரு. ஆனா இங்க மீனா பார்த்தீங்கன்னா ரோஹிணி முன்னாடி முத்துவா விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முத்து மேல மீனாக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. எப்படியோ இவர் கண்டிப்பா இதை செஞ்சு முடிப்பாருன்னு சொல்லி மீனா ரொம்பவே முத்துவை நம்புறாங்க. மீனா நம்ம மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காளேன்னு சொல்லி முத்துக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் திடீர்னு இப்படி மீனா சொன்னதை கேட்டு முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகி தான் நின்றுட்டு இருக்காரு.